வணக்கம். மேஷராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக ஜோதிடத்தில் ஆங்கில மாதம், தமிழ் மாதம் எதுவாக இருந்தாலும் கிரகங்களின் மாற்றம் இருந்தால் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். அப்படி பார்க்கையில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதியாகவும் செவ்வாய் விளங்குவதால் அவர் வக்கரம் பெறுவது ஒரு வகையில் நன்மைதான் உங்களுக்கு செய்யும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இப்பொழுது வேகமாக நடக்க ஆரம்பிக்கும். தொழில் ஸ்தானத்தில் குரு பார்வை பதிவதால் தொழில் முன்னேற்றம், புதிய புதிய தொழில்கள் எல்லாம் உங்களுக்கு அமையும். அதனால் பல மடங்கு லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரத்திற்கு தூங்குவது எல்லாம் சரியாக நடைபெற வேண்டும். உங்களுக்கான அங்கீகாரம் மாதத்தின் பிற்பகுதியில் அமோகமாக கிடைக்கும். கடகத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை சப்தம பார்வையாக பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் கும்பராசிக்கு சுக்கிர பகவான் சென்ற பிறகு அவரை அஷ்டம பார்வையாக செவ்வாய் பார்க்கிறார். அதனால் இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் சுக்கிரன் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு தனம், குடும்பம், கலத்திரம் இந்த மூன்றிற்கும் அதிபதியானவர் சுக்கிர பகவான். அவரை மங்களக்காரர்களான செவ்வாய் பார்ப்பதால் குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்க வழி பிறக்கும். புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கும் தம்பதிக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். சுருக்கமாக சொல்ல போனால் இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியம் கிடைத்ததற்கான தகவல் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள், அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய நிலையில் இருப்பவர்களால் உங்களுடைய குடும்பத்தின் பொருளாதாரமும் அதிகரிக்கும். தங்கம், வெள்ளி போன்ற உயர்ந்த பொருட்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் இது. உங்கள் ராசிக்கு விரையாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் விளங்கும் குரு பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்ரம் பெறுகிறார். நன்மையும் தீமையும் கலந்து நடக்குமா என்றால் கண்டிப்பாக நடக்கும். நன்மைகள் அதிகமாகவும் தீமைகள் குறைவாகவும் நடக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். அதே நேரத்தில் உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் வந்து கொண்டே இருக்கும். மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி கும்ப ராசியில் சென்று அமரக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டு ஏழு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது பொருளாதார நிலை உச்சத்தை எட்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமாக இருங்கள். கைமாற்றாகவோ கடனாகவோ வாங்கிய தொகையை உடனே கொடுக்கும்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும். நீங்கள் உடனே கொடுத்து விடுவீர்கள். மார்கழி மாதம் பதினேழாம் தேதி தனுசு ராசிக்கு புதன் பகவான் சென்று அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு மூன்று ஆறு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் அவர். அவர் ஒன்பதில் சஞ்சரிக்கும் பொழுது ஒளிமயமான எதிர்காலம் கண்டிப்பாக உண்டு. பயணங்களால் பலன்கள் கிடைக்கும். இதுவரை தள்ளி போன விஷயங்கள் எல்லாம், அது வேலையில் கூட உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் அந்த உத்தியோகத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் எல்லாம் இப்பொழுது தீர்ந்துவிடும். கூடுதல் பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். பொது வாழ்க்கையில் இருந்தீர்கள் என்றால் நெருக்கடி நிலை அகலும்.
நல்ல வியாபாரத்தில் வளர்ச்சி இருக்கும். மாணவர்களாக, அதாவது கல்வி பயிலும் நிலையில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, உயர்வு என்பது கண்டிப்பாக உண்டு. போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அதே நேரத்தில் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான மாதம் என்று சொல்லலாம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. இது போன்று மற்ற ராசிகளின் மார்கழி மாத பலன்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் ஜி கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் நீங்கள் பிரஸ் பண்ணும்போது நாங்கள் பதியும் வீடியோக்கள் உலகத்தின் எந்த கடைக்கோடியில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.